திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும். குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். இந்த கந்தர் அலங்காரத்தில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பாடல் தொண்ணூற்றி எட்டு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடலாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இதை மொத்தமாக பாடினா ரொம்ப ரொம்ப சிறப்பு. என்ன பண்ணுறது, நேரமின்மை காரணமாகவும் உங்களை எனக்கு நேரம் இருக்குது, உங்களை நான் ரொம்ப நேரம் கேளுங்கன்னு சொல்லணும். அதையும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொண்டு வந்து உங்களுக்கு சேர்க்கணும். முருகப்பெருமானுடைய திருவுள்ளம் பற்றுங்க அப்படின்ட்டு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். ஏன்னா மொத்தத்தையும் நம்மளால் ஒரு நாள்லாம் உட்காந்து படிக்க எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்றவங்களுக்கு தினம் ஒவ்வொரு பாடலாக நம்ம படித்து முருகப்பெருமானை பூஜை பண்ணுறது ரொம்பவும் நல்லது. ஆகையினால் ஒரு மொத்தமாக நிறைவேற்ற நம்மளால் முடியாதது காரணத்தினால இது மாதிரி மொத்த பாடலையும் பாடணும்னா அரை மணி நேரம் ஆகும். நீங்களும் நிறைய நேரம் போட்டால் பார்க்க மாட்டீங்க. ஆகையினால தினம் ஒரு பாடலாக நம்ம பார்க்குறோம். இந்த அஞ்சு நிமிஷ வீடியோவையே பார்க்க மாட்டுறாங்க. ஏன்னா கோடி கணக்கில் இருக்கிறீங்க மக்கள், எத்தனையோ கோடி ஜனங்க இந்த யூடியூப்பில் இணைஞ்சிருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு நானூறு பேர் முந்நூறு பேர் கூட பார்க்க மாட்டுறாங்க. தினந்தோறும் புது அன்பர்கள் பாருங்கள், பழைய சப்ஸ்கிரைபர்களும் பாருங்கள். உங்களுக்காக வேண்டிய இந்த இறைப்பணி இதை மென்மேலும் சிறக்க உங்களுடைய ஆதரவு இருந்தால் தான் நடக்கும். நான் ஒன் ஒரு கை தட்டினா ஓசை வராது, நாலு பேரும் சேர்ந்து தட்டினா தான். உங்களாண்ட கொண்டு வந்து சேர்க்குற அந்த வீடியோ பத்து பேர்கிட்ட போய் சேர்ந்தாதான் இதனுடைய பலன் உங்களுக்கும் இருக்குது. திருச்சிற்றம்பலம். அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் பாடல் தொண்ணூற்றி எட்டு. கதிதனை ஒன்றையும் காண்கின்றிலேன் கந்தவேல் முருகா, நதிதனை அன்ன பொய் வாழ்வில் அன்பாய் நரம்பால் பொதிந்த பொதிதனையும் கொண்டு திண்டாடுமாறு எனை போதவிட்ட விதிதனை நொந்து நொந்து இங்கே என்றன் மனம் வேகின்றதே.
என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம்.
அப்படியே அருணகிரிநாதரே அப்படி
கதிதனை ஒன்றையும் காண்கின்றிலேன் கந்தவேல் முருகா, நதிதனை அன்ன பொய் வாழ்வில் அன்பாய் நரம்பால் பொதிந்த பொதிதனையும் கொண்டு திண்டாடுமாறு என்னை போதவிட்ட விதிதனை நொந்து நொந்து இங்கே என்றன் மனம் வேகின்றதே.
விதித
அவர் மனம் ஏன் வேவுதுன்னு பார்க்கலாம். கந்த பெருமானே, இந்த பாடலுக்கான விளக்கம். கந்த பெருமானே, வேலாயுதத்தை உடைய திருமுருகப் பெருமானே, முக்தி வீட்டை அடைவதற்குரிய நெறியொன்றையேனும் காண்கின்றேன் இல்லை.
திருமுறை இல்லை.
ஆற்று நீர் பெருக்கு போல நிலையற்ற பொய்யான உலக வாழ்க்கையில் பற்றுடையவனாகி நரம்புகளால் கட்டப்பட்ட உடலாகிய மூட்டை சுமந்து கொண்டு துன்புறுமாறு பிறக்கச் செய்த விதியினை நினைத்து உள்ளம் நொந்து நொந்து அடியேனின் மனம் வேதனைப்படுகிறது.
பற்றுடையவனாகி கட்டப்பட்ட துன்புறுமாறு பிறக்கச் செய்த விதியினை நினைத்து அடியேனின் மனம் வேதனைப்படுகின்றது.
இந்த பொய்யான உலக வாழ்க்கையில பற்றுடையவனாகி நரம்புகளால் கட்டப்பட்ட உடலாகிய இந்த மூட்டையை சுமந்து கொண்டு துன்புறுமாறு பிறக்கச் செய்த விதியினை நினச்சி, என்னை இந்த மண்ணில் கொண்டு வந்து பிறக்க வச்ச என்னுடைய விதியை நினச்சி இந்த உடம்ப மூட்டை பொதி மூட்டைன்றார்.
கட்டப்பட்ட உடம்பில் மூட்டையை
இந்த மூட்டையை நான் சுமந்துக்கின்னு என்ன பாவம் பண்ணனோ தெரில, நினச்சி நினச்சி நொந்து நொந்து அடியேனின் மனம் வேதனைப்படுகிறது.
நொந்து நொந்து
நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியலையே, இந்த மண்ணில் வந்து பிறந்து நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி இந்த இந்த உடம்பு எதெல்லாம் ஆனதுன்னு சொல்கிறார் பாருங்க. நரம்புகளாலும் ரத்தத்தாலையும் கட்டப்பட்ட இந்த மூட்டையை சுமந்து கொண்டு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என் விதியை தான் நான் நோவுறேன் அப்படின்றாரு. நாம் விதியை நோவறதோடு இல்லாமல் முருகப்பெருமானை, அவர் முருகப்பெருமான் திருவடியிலேயே இருக்கிறவர் இவ்வளோ மனம் உடஞ்சி சொல்கிறாருன்னா, நம்ம தெய்வத்தையே நினைக்காம இந்த கஷ்டம் வந்துடுச்சு எனக்கு, அந்த கஷ்டம் வந்துடுச்சு, கஷ்டம் வரும், அதை தாண்டக்கூடிய தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் சொல்லுவாங்க ஒரு பழமொழி, எந்த லட்சுமியை கைவிட்டாலும் விடலாம், தைரிய லட்சுமியை கைவிடக்கூடாதுன்னு. அந்த முருகப்பெருமானுடைய திருவருள் இருந்தால் தைரிய லட்சுமியை நம்ம கைவிடாது பிடிச்சிக்கிட்டு மலையை கூட ஏறலாம், கடலை கூட தாண்டலாம். அது முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைக்கணும்னா அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் இதை மாதிரியான பாடல்கள் மூலமும் பூஜைகள் மூலமும் அந்த மன வைராக்கியத்தை கொடுக்கக்கூடியவர், தாரகாசுரனை வதம் பண்ணவர். அப்படியாக அந்த மன வைராக்கியத்தையும் எதிரிகளை நம்ம தும்சம் பண்ணுவோம், அதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கோம். நம்ம எதிரில் யார் நம்மளோட எதிரிகள் வரக்கூடாது. முருகனை கும்பிட்ற என்னை எதிர்த்து பேச எதிரிகள் வாயை திறக்கக்கூடாது அப்படின்ற ஒரு அந்த திடமான சிந்தனை நமக்குள்ளே வரணும். என்னை பார்த்தாலே ஓடி ஒளிஞ்சுக்குவான் பாவன் அப்படின்ற மாதிரி இருக்கணும். அதே சமயத்தில் குள்ளநரி தந்திரம் பண்ணுவான்றதையும் நம்ம மறக்கக்கூடாது. நாம் ஓடி ஒளியிறான்னு சந்தோஷப்படக்கூடாது. அந்த மாதிரி நம்மளுக்கு மன தைரியத்தை முருகப்பெருமான் நம்மளுக்கு அருள வேணும். இந்த மண்ணில் வந்து பிறந்தனேன்னு சொல்லி வேதனைப்படுறாரு முருகனோட இருக்கிறவரே. நாம் முருகனை பற்றியே தெரியாமல் இருக்கிற நம்மளுக்கு நமக்கு எவ்வளோ வேதனை வரும் சொல்லுங்கள். இப்போ கதிதனை ஒன்றையும் காண்கின்றிலேன் கந்தவேல் முருகா, கதிதனை ஒன்றையும் காண்கின்றிலேன் கந்தவேல் முருகா, நதிதனை அன்ன பொய் வாழ்வில் அன்பாய் நரம்பால் பொதிந்த பொதிதனையும் கொண்டு திண்டாடுமாறு என்னை போதவிட்ட விதிதனை நொந்து நொந்து இங்கே என்றன் மனம் வேகின்றதே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.